அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஒருவர் பள்ளி வாயிலிலே தொழுகைக்காக காத்திருந்தால் அவருக்கு கிடைக்கும் சிறப்பு என்ன தெரியுமா? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அல் மலாயிகத்து துஸல்லி அலா அஹதிக்கும் மா தாம ஃபீ முஸல்லாஹ் மா லம் யுஹ்திஸ் தகூலு அல்லாஹும்ம அக்ஃபிர் லஹு அல்லாஹும்ம அர்ஹம்ஹு. ஒருவர் தனது தொழுமிடத்திலே பள்ளிவாயலிலே அமர்ந்து தொழுகைக்காக அவர் காத்திருக்கும் காலமெல்லாம் மலக்குமார்கள் அவருக்காக பாவ மன்னிப்பு தேடுகிறார்கள். மலக்குமார்கள் சொல்கிறார்கள், யா அல்லாஹ், இவருடைய பாவத்தை மன்னி இவருக்கு நீ அருள் புரி என்று சொல்வார்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே இது முத்தஃபகுன் அலைஹி, புகாரி முஸ்லிம் என்கின்ற ரெண்டு கிரந்தங்களிலேயுமே இந்த ஹதீஸ் பதிவாகி இருக்கிறது. எனவே ஒரு தொழுகையை தொழுததன் பின்னால் அடுத்த தொழுகைக்காக நாங்கள் அந்த தொழுத இடத்தில் அமர்ந்து காத்திருப்பதற்கும் மலக்குமார்கள் எமக்காக பாவ மன்னிப்பு தேடுகிறார்கள், எமக்காக அல்லாஹ்விடம் ரஹ்மத்துக்காக வேண்டி பிரார்த்திக்கிறார்கள் என்றால் இந்த நன்மையிலேயும் நாங்கள் கவனம் செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம்.